உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஜூலை மாத பலன்களாகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த பதிவில் பார்க்குறோம். இந்த மாதத்தின் கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கும்பத்துல சனி பகவான் வக்கரம், மீனத்தில் ராகு பகவான், மேசத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆப்பட்டது ஜூலை பதிமூணாம் தேதி பயிற்சியாகி குருவோடு இணையறாங்க. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குருவோடு அந்த செவ்வாய் இணையறாங்க. இதனால குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது ஒண்ணு உருவாகுது. மிதுனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் ஏழாம் தேதி பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வராங்க. அதுக்கப்புறம் ஆகப்பட்டது சூரிய பகவான் ஆகப்பட்டது மிதுனத்தில் இருந்து ஜூலை மாதம் பதினாறாம் தேதி பயிற்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. கடகத்திலேயே புதன் பகவான்கிறது ஆல்ரெடி இருக்கிறாங்க. இது போக கன்னியில கேது பகவான். அப்ப இந்த மாத ராசி பலன், ராசி பலன்னா இந்த அடைவுகளை பத்தி நீங்க தெரிஞ்சுட்டீங்க. அப்ப இந்த அமைப்பாகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? மகர ராசிக்காகப்பட்டது கடந்த காலங்கள்ல ஒவ்வொரு மாதமும் எந்த மாதிரியான அந்த கிரக அடைவுகள் எப்படி இருக்குதுங்கிறத ஆராய்ச்சி பண்ணி அது அவங்க வாழ்க்கைக்கு எப்படி அப்ளை ஆகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வீடியோவும் கடைசி கடைசி வரைக்கும் பாருங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே போ அது அது மாதிரி இந்த நான் என்னுடைய வீடியோக்குள்ள நிறைய பேர் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. எல்லாரும் லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது போக ஒரு சிலராகப்பட்டது பார்த்துட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்து போயிடுறீங்க. அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, இந்த மாத பலனை பார்க்கலாம். அப்ப இந்த மாதத்துல மகர ராசிக்காரங்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, மகர ராசி அதாவது தன்னுடைய பாரத்தை, சுமக்க முடியாத பாரத்தை தோல்ல கட்டி அப்படி இழுத்துட்டு, அதாவது முதுகல ரத்தம், கையுங்கால ரத்தம் இருந்தாலும் அதை விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த பாரத்தை இழுத்து கொண்டு போய் கரை சேர்ப்பதில் வல்லவர்கள் அப்படிங்கிறதா இந்த மகர ராசிக்காரங்க. இந்த மகர ராசிக்காரங்களாகப்பட்டது சனியுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள். அதாவது முரட்டுத்தனமும் இருக்கும், அதே சமயத்துல தான் நினைத்த இலக்கை அடைய வேண்டும் அப்படிங்கிற வைராக்கியமும் இருக்கும். அது மாதிரிதான் இப்ப நீங்க இந்த ஏழரை சனியில கஷ்டப்பட்டு கரை சேரக்கூடிய நேரத்துல இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பீரியட் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் குருவுடைய ஆதிக்கம் உங்களுக்கு நல்லா இருக்குது.
இது போக உங்களுக்கு அந்த செவ்வாய் பகவானும் குருவுடன் சேர்ந்து குருமங்கள யோகத்தை கொடுக்கிறது. அதாவது மகர ராசிக்கு ஐந்தாம் இடம் சுக்கிர பகவானுடைய வீடு. அந்த சுக்கிர பகவானுடைய வீட்டுல செவ்வாயும் குருவும் ஒண்ணு சேர்றாங்க. இது குருமங்கள யோகத்தை கொடுக்கிறது. அப்ப அந்த குருமங்கள யோகமாகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு மகத்தான வெற்றியை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க சந்தோஷமாக ஒரு திருப்தியாக இந்த நேர காலத்தை அனுபவிப்பதற்கு ஒரு வாய்ப்பு வந்தாச்சு உங்களுக்கு. அப்ப அந்த மகர ராசி அப்படின்னா அந்த மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது பெயர்ச்சியாகி ஏழாம் இடத்துல கடகத்துக்கு வர்றாங்க ஜூலை ஏழாம் தேதி. அப்ப அந்த சுக்கிர பகவான் போய் சேரக்கூடிய இடமும் நல்லா இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் நல்லா இருக்கிறாங்க, அதுல இருக்கக்கூடிய அந்த செவ்வாயும் குரு பகவானும் நல்லா இருக்கிறாங்க. இதனால கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே வெற்றி தான். அப்ப நம்மளுக்கு நல்ல நேர காலம் வராதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த மகர ராசிக்காரங்களுக்கு, அந்த மகர ராசியில் பிறந்த ஆண் பெண்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல நேரம் வந்தாச்சு. அப்ப இதற்கு முன்னாண்ட இந்த ஏழரை சனியால் நீங்கள் பாதிக்கப்பட்டு நீங்க வாங்காத அடி இல்லை, நீங்க வந்து உங்க குடும்பத்தையுமே இழந்து கடன்பட்டு அந்த கடனை கட்ட முடியாமலும் பல சோதனைகளை அனுபவிச்சு எப்பேற்பட்ட பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த பிசினஸையுமே இழந்து ஒரு வே- நல்ல வேலைக்கே போயிட்டு இருந்தாலும் அந்த வேலையிலுமே நல்ல பொசிஷன்ல இருந்தாலும், அதாவது ஒரு பாம்பு படத்துல அந்த பாம்பு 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 கடிச்ச மாற எப்படி வந்து அந்த பாம்பு வால்பகுதியில் வந்து விழுகிறாங்களோ அது மாதிரி நல்ல பொசிஷன்ல இருந்தா கூட நீங்க வந்து பார்க்க அந்த பாம்பு கடிச்சு கடைசி கீழே வந்த மாதிரி அந்த வேலையிலும் திருப்தி இல்லாமலும் எத்தனையோ ரண வேதனையை அனுபவிச்சு குடும்பத்தை இழந்து தான் வந்து பார்க்க போன இருக்கக்கூடிய பொசிஷனை இழந்து கடன்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை நரகமாக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ அந்த நரக வாழ்க்கையிலிருந்து ஒரு விமோச்சனம், ஒரு விடுதலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சாச்சு. இந்த ஒரு மாத பலனை மட்டும் நான் சொல்லல, இனி வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். அதற்கு காரணம் அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி அட்டகாசம் அற்புதமாக இருக்கிறது. அந்த குரு பகவானுடைய பார்வை உங்க ராசியே பார்க்குது. அப்ப இதனால அந்த மகர ராசிக்காரங்களாகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அந்த ஏழரை சனியிலிருந்து வெளியில வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இப்ப நீங்க நினைக்கணும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த எந்த காரியமாக இருந்தாலும் இப்ப ஜெயமாகும். ஒரு பிசினஸ் பண்ணணுமா? தாராளமாக பண்ணலாம். ஒரு பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணுமா? தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு பிசினஸை நாம் எடுத்து நடத்தணுமா? தாராளமாக எடுத்து நடத்தலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை விஷயத்துல நீங்கள் இப்ப எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். நீங்க உங்க செஞ்சுட்டு இருந்த வேலை போயிருச்சு, கவலையே படாதீங்க. இதற்கு மேல எல்லாமே ராஜயோகம் தான். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதுசா ஒரு வேலை கிடைக்கும். நீங்க அப்ளை பண்ண இடத்துல அந்த கம்பெனில இருந்து உங்களுக்கு கூப்பிடுவாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசியில பிறந்தவங்களுக்கு அந்த இத்தனை நாள் வந்து பார்க்க போன வெற்றியவே பார்க்காமல் தோல்விகளை பார்த்து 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 துவண்டு போய் தன்னுடைய வாழ்க்கைய தன்னுடைய வாழ்க்கையில வந்து தன்னுடைய கண்ணை தோல்விகள் எல்லாமே மறைச்சிருச்சு, வெற்றிங்கிறதை காணோம். அந்த வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. அப்ப இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக நீங்க வெற்றியை மெல்ல மெல்ல பார்ப்பீங்க. அந்த வெற்றியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில உங்களை யார் எல்லாமே புறம் கூறினார்களோ, யாரெல்லாம் நீங்க முடிஞ்சு போயாச்சுன்னு நினைச்சாங்களோ, யாரெல்லாமே நீங்க எந்திரிக்க மாட்டேங்கன்னு நினைச்சாங்களோ, அவர்களுக்கு முன்னால் நீங்கள் தலையெடுத்து ஒரு தகுதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்க பட்ட கடனை அடைக்க போறீங்க. கடனை அடைப்பது மட்டும் இல்லாமல் நீங்க நல்ல பொசிஷனுக்கு வர போறீங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்க்க போனா உங்க சரௌண்டிங் உங்க சரௌண்டிங்ல உங்களை யார் யார் இகழ்ந்து பேசினாங்களோ அவங்களுக்கு முன்னாண்டையும் நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு வந்தாச்சு. தைரியமாக இருங்க. இது போக அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு வந்து பார்க்க போன ஏழாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக உங்க ராசியை சுக்கிர பகவான் பார்க்கறாங்க. இதனால உங்களுக்கு வந்து சுபகாரியங்கள் டக்கு டக்கு டக்குன்னு ஆகும். அந்த சுபகாரியங்கள் உங்களுக்கு அந்த பேச்சுவார்த்தை முடியும் போது உடனே கல்யாணத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா அதுல வந்து பார்க்க போனா உங்களுக்கு அந்த சனி பகவான் ஆப்பட்டது ஏதாவது ரூபத்துல இந்த கல்யாணத்தை கெடுக்கிறதுக்கு பார்ப்பாரு, தடை பண்ண பார்ப்பாரு. அதற்கு நீங்க இடம் கொடுக்க வேண்டாம். இந்த சுக்கிர பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால, அந்த சுக்கிர பகவானும் ஐந்தாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறதுனால நீங்க திருமண பேச்சு பேசுங்க, உடனே முடிச்சுக்கோங்க. அப்போ இதற்கு முன்னாண்ட திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்க, திருமணம் தடைப்பட்டவங்க, அவங்க எல்லாத்துக்குமே இப்ப வாழ்க்கை அமையும். அது போக நாற்பது வயசு ஐம்பது வயசு இந்த மாதிரி வயசுல இருக்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கையை பிரிஞ்சு வாழ்க்கையை இழந்து இன்னொரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கும் இந்த பீரியட்ல கட்டாயமாக வாழ்க்கை அமையும்.
அது போக பார்த்தீங்கன்னா ஆஹ் இல்லத்தரசிகள் அப்போ வந்து அவங்க வாழ்க்கையில அதிகமான பாரத்தையும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் ஏழரை சனி பிடிச்சவங்களோட வாழ்ந்து அவங்க மனசை ரணமாக்கிட்டு எத்தனையோ குடும்ப பெண்கள் ஆப்பட்டது வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த குரு பார் பார்வையினால, இந்த சுக்கிரனுடைய பார்வையினால உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். உங்களுக்குன்னு ஒரு மன நிம்மதி, ஒரு மன திருப்தி, இந்த சமுதாயத்துல ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் நல்லா இருப்பீங்க. இது போக எஜுகேஷன்ல இருக்கிறவங்க மாணவ மாணவர்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு லோன் இல்லைன்னு பார்க்க போனா நீங்க படிப்பதற்குண்டான கடன், இது வந்து உங்க அப்பா அம்மா எங்க கேட்டாலும் உங்களுடைய படிப்புக்கோசரம் கண்டிப்பாக அது கிடைக்கும். படித்து முடித்தவர்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வச்சிருப்பாங்க. அந்த படிக்க வச்சதனுடைய அந்த அனுகிரகமாகப்பட்ட நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைச்சு நீங்களும் அவங்க நல்லா பார்த்துக்குவீங்க. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பீரியட் ஆகப்பட்டது உங்களுக்கு கிடைச்சது ஒரு நல்ல வரம். அப்போ அதனால உங்களுக்கு வந்து மேலை நாடுகள்ல வெளிநாட்டுல படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், வேலைக்கும் வாய்ப்பு கிடைக்கும், நல்லா இருப்பீங்க. இது போக சீனியர் சிட்டிசன்ஸ் இத்தனை வருட காலமாக ரொம்ப நொந்து போய் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு என்னடா பண்றதுன்னு தெரியாம ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம செய்யணும்னு நினைச்சாலும் அதை தடுங்கள், பிரச்சனை, குழப்பங்கள், நஷ்டங்கள் இத்தனையும் பார்த்துட்டு வந்தீங்க. இதற்கு மேல நீங்கள் ஒரு பிசினஸ் செய்யணுமா செய்யலாம், ஒரு பார்ட்னர் செய்யணுமா செய்யலாம். நீங்க வந்து ஒரு படி மேல வருவதற்குண்டான வாய்ப்புகள் உங்க கண் எதிரில் இருக்குது. தாராளமாக செய்யுங்க. சொத்து பிரிக்கணுமா தாராளமாக பிரிச்சுக்கலாம். அந்த சொத்து பிரிச்சு நீங்க யார் யார் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி கொடுக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் வந்தாச்சு. அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கண்டிப்பா உங்களுக்கு தீரும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பீரியடு மகர ராசிக்காரங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. இந்த பீரியடு பயன்படுத்திக்கோங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமா பாதகமா, இதுதான் உங்களுடைய எதிர்காலம். அந்த எதிர்காலம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.